தனக்கான சந்தோஷம் என்னன்றதையே மறந்து மத்தவங்களுக்காக வாழக்கூடியவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கடகராசி பெண்கள் தான். சோ இப்படிப்பட்ட இவ்வளவு இரக்க குணம் இருக்கவங்க, இவ்வளவு நல்லவங்களா இருக்கீங்க, அப்புறம் ஏங்க உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது? அதாங்க பிரச்சனையே. எப்பயுமே அட்டாச்மெண்ட் அப்படின்னுவாங்கல்ல, இந்த ஓவர் அட்டாச்மெண்ட், ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிற, அம்மா உன் வேலை ஏதோ அதை மட்டும் பாரு, நீ ஏன் வந்து என் குடும்பத்தை தலையிடுற, எனக்கு தெரியாதா எப்படி போகணும்னு உனக்கு தெரியும்ல, அதை அதையே நீ சொல்ற. எந்த காலகட்டத்துக்கு அப்புறம் அவங்களோட வாழ்க்கைன்னு வரும்போது இவங்க ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்றாங்க, ஒரு குடும்பத்துல இருக்காங்க, அந்த பெரும் பெரியவங்க அப்படிங்கிற ஒரு பொறுப்புணர்வு இருக்குமா இருக்காது? சோ அதை சொல்ல போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா இவங்க கெட்டவங்களா தெரிவாங்க, அதனால இவங்களை பிடிக்காது. பொதுவாகவே வந்துட்டு நிறைய அந்த கடகராசி பெண்கள் ஃபேஸ் பண்ற ஒரே விஷயம் என்னன்னா, இவங்க வந்து மனசுல எதையுமே வச்சுக்க தெரியாது, இயல்பா இருப்பாங்களா, ஒரு ஐயோ இந்த இடத்துல இது நடந்துடக்கூடாதே அப்படின்றதுக்காக அவங்க போய் அந்த உரிமை எடுத்து ஒரு விஷயங்களை பேசுவாங்க. அது அவங்களுக்கு அவங்கள சுத்தி இருக்கவங்களுக்கு அது பெரிய டிஸ்டர்பா தெரியும். ஸோ ம கடகராசி பெண்கள் வந்து பல பேரு தொந்தரவா நினைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா உங்களுடைய அன்பு புரிஞ்சுக்காத விஷயம்தான். ஸோ நீங்க அந்த அன்புக்காக நம்ம குழந்தை